panithuligal அக்டோபர் 7, 2024. கிறிஸ்தவ நடத்தை. கீழ்நோக்கிய சரிவு. திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. நீதிமொழிகள் 20:1. சுவிஸ் நாட்டு ஓவியர்களால் பல நூற்றாண்டுகளாக போற்றப்படுவது சுவிட்சர்லாந்தில் உள்ள நீசன் மலையாகும். ஆனா உண்மையிலேயே அங்கு பிரமிக்க வைக்கிற விஷயம், மலை ஏறுவதற்கு 11,674 படிகள் இருக்கு. 1910ஆம் ஆண்டுல அதன் செங்குத்தான சரிவுல வடத்தில் ஓடுகிற வண்டி நிறுவப்பட்ட போது படிக்கட்டுகளும் சேர்த்து கட்டப்பட்டன. 7700 அடி உயரமுள்ள அந்த மலை சிகரத்தின் உச்சிக்கு படிக்கட்டுகள்ல ஏறி செல்வது சுதந்திர தேவி சிலையில 33 முறை ஏறுவதற்கு ஒப்பானது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கானோர் கீழே இறங்கி செல்லுகிற மற்றொரு படிக்கட்டும் உள்ளது. அது பாதாளத்திற்கு கொண்டு செல்லுகிற படிகள். உலகிலே மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் போதை மருந்துகள்ல ஒன்று மதுபானம். அது பல நூற்றாண்டுகளாக குடும்பங்களை சீரழித்து வருகிறது. அதனால குடும்பங்கள்ல பல விரிசல்கள் விழுந்துள்ளது. விபத்துக்களால மரணங்கள் நேர்ந்துள்ளன. பலரை வறுமையில தள்ளி இருக்கிறது. எண்ணில் அடங்காத பேர் தவறி சென்றிருக்கிறாங்க. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகள் 14:12 கூறுகிறது. மதுபானம் வேண்டாம் என்று வேதாகமம் எச்சரிக்கிறது. துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபானம் வெறி கொள்ளாதீர்கள், களியாட்டும் வெறியும் உள்ளவர்களாய் நடக்காதீர்கள் என்று எபேசியர் 5:18 ரோமர் 13:13 1 பேதுரு 4:3 எச்சரிக்கிறது. அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் 88,000 பேர் அளவுக்கு அதிகமாக மது அருந்துவதால இறக்கின்றன. இது அந்நாட்டின் வாழ்க்கை முறை தொடர்பான இறப்புகளுக்கு மூன்றாவது காரணியாக உள்ளது. அமெரிக்காவில் 40% படுக்கைகளில் மது தொடர்பான உடல்நல நிலைமைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுது. மதுபானத்தால கீழ்நோக்கி செல்லுகிற பாதையில அகப்படாதீங்க. அது வழுக்கலான சரிவு. தீர்மானிக்கிற திறனை அது பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும். இன்றைய செயலில் காட்டுங்கள். குடிப்பழக்கத்தால அவதிப்படுகிற யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? இப்போதே அவர்களுக்காக செபியுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு நீதிமொழிகள் 23:29 முதல் 35 வசனங்கள், நீதிமொழிகள் 31 வசனங்கள் 4, 5, கலாத்தியர் 5 வசனங்கள் 19 முதல் 21 வரை கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.